அடியே, அன்னைக்கு நான் போட்ட கோலத்தை கலைச்சு அந்த வீட்டுக்கு எஜமானி ஆயிட்டேன். இன்னைக்கு நான் போட்ட கோலத்தை கலைக்கிறேன். என்னடி செய்ய காத்துட்டு இருக்க?
அடியே, ஈச்சப்பட்டியில எள்ளுருண்ட வத்த கசுமாலம் சொத்து சுகம் நல்ல புருஷன் அடையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உன்னை போல பாவிங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காதுடி.
ஆமாண்டி, நாங்க பாவிங்க தான். ஆனா இது வரைக்கும் எந்த குடும்பத்தையும் கெடுக்கல. எடுபடியா வந்து இரும்பு பெட்டி சாவியை புடுங்கிக்கல.
இந்த சக்கரத்துக்கு எப்ப பாரு என் நகை மேலேயே ஒரு கண்ணு. பேச்சு பேச்சு வாக்குல இருக்கும்போது அவ கண்ணு எங்கேயெல்லாம் மேய்து பத்தியா? நகைக்கும் பணத்துக்கு நாயா அலையிற.
அந்த நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு தானடி நீ திருட்டு தாலி கட்டிக்கிட்ட. என்னைய சொல்ற நீ அலையிறேன்னு?
நான் திருட்டு தாலி கட்டிக்கிட்டு வீட்டோட இருக்கேன். உன்ன மாதிரி திருட்டு சோத்துக்காக லோ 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 லோன்னு அலையல. அடியே, உன்னை சும்மா விடக்கூடாதுடி.
என்னடி சொன்ன?
என்னடி சொன்ன?
நானும் அலையிறேன்னு சொன்னேன்.
யாரு என்னடி சொன்ன?
வா, நீயே நானே பாத்துறேன். என்ன நினைச்சிட்டு இருக்க?
தாலி உதைக்கிறடி, தாலி அறுத்துடாம என்ன
போடி
போடி. அடியே,
என்ன பண்ற பாத்துட்டு?
பாக்குறேன், குத்து குத்தி விடுதாமா உன்னை.
வாடி வா, இன்னைக்கு பாத்துற வா. நீ
பாக்குறேன் பாக்குறேன், போடி. எல்லாம் உனக்கு தெரியாதா? என்ன செய்யற பாரு உன்னை. உனக்கு அவ்வளவு திமிரு. நேத்து வந்தவ நீ. ஐயோ, காது காது மேலே ஒரு கண்ணு, கம்மல் மேலே கண்ணு உனக்கு. குட்ரி குட்ரி, அடியே குட்ரி.
விடுங்கம்மா விடுங்கம்மா, ஏம்மா இப்படி சண்டை போடுறீங்க?
வாமா இந்த பக்கம்,
சுமாரியா நீ
நீங்க எல்லாம் பொம்பளைங்களா?
வாமா அப்படி.
பட்ட பகல நடுவீதியில இப்படி அடிச்சுக்கிறீங்களே.
ஏமா நீங்க என்ன சண்டியரா இல்ல சம்சாரம் பண்ற பொம்பளைங்களா? புடவை அமுதது கூட தெரியாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. போங்கம்மா போங்கம்மா, பார்க்கவே அசிங்கமா இருக்கு.
துப்புங்க உன் முகத்துல.
ஏன் முகத்துல ஏண்டி? உன் முகத்துல, உங்க அப்பா முகத்துல, உன் உரமுற முகத்துல காரி துப்புற முடி தட்டிக்கிட்ட சிரிக்கி. வெளியே போயிருக்கிறேன் தம்பி வரட்டும், உன்னை பேசிக்கிறேன் பேசி. ஆமா,
என் புருஷன் வரட்டும், அந்த ஆளை விட்டு உன்னை அடிக்கிற.
உன் புருஷன் தானே, அவ உன்னையும் அடிக்க மாட்டான். இனிமே அவ வந்து என்ன சிச்சி போடி.
அச்சி, நீ பாடி.
வாங்க தம்பி போலாம்.
அடக்கோழி, முட்டைக்கோழி, சாமக்கோழி, சண்டைக்கோழியோ கோழியோ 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 கோழி.
யோ கோழிக்காரர, கோழியை காட்டு பார்க்கலாம்.
கூட இறக்குங்க ஐயா.
இது வேறயா?
ஏயா இவனுக்கு காடு கரை இருக்கு, கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கா, இவன் எதுக்கு என் கோழி வித்துட்டாயா?
அட அதுங்களா, இவன் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு கோபக்காரி. எந்த நேரமும் குழந்தை அடிக்கிற மாதிரி இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். பாவம் இவன் வேற ஒத்த நாடியா, அவளுக்கு பயந்துதான் கோழி விக்கிற சாக்குல இப்படி வெளியில அலையறான்.
ஓஹோ, நான் அடி வாங்குறது இவன்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? அதுதான் நெத்தி அடி அடிக்கிறாங்க.
ஆமா.
புடவைக்காரரா, வாங்க உள்ள வாங்க.
அம்மா, இந்த ஜில்லாவிலேயே உங்களை மாதிரி ஜிலி ஜிலின்னு கண்ணுள்ள ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. கண்ணா இது பாக்குறவன் மனச புண்ணால ஆக்குது.
எனக்கு பிடிக்கிற மாதிரி நீதான் ஒரு புடவை எடுத்து கூட.
சரி, இத பாருங்க,
ம்,
வேண்டாம் விடுங்க. இது லேட்டஸ்ட் டிசைன். மேல இருக்கிறது நைலான் சில்க். இது தூரல் நின்னு போச்சு. ஒண்ணுமே பிடிக்கலையா? சரி வேணாம். இது பஞ்ச கல்யாணி, சும்மா அட்டகாசமா இருக்கும்.
எப்படி இருக்கியா?
அம்சமா இருக்குது.
இப்பதான் புரியுது உன் ரசனை.
சரிம்மா, விஷயத்துக்கு வருவோம். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
இல்ல, எனக்கு பிடிக்கல.
அப்ப வந்தது வேஸ்டா?
ஆ, இது பிடிச்சிருக்கு.
சரி அதையே எடுத்துக்கங்க. நீங்க இன்னொன்னு பாக்கலையே, ரெட்ட மடிப்பு பவானி ஜமுக்காலம். இதை ரெண்டு பேரும் போத்திக்கிட்டா கதகதப்பா தூங்கலாம்.
ஏன் வயித்தறிச்சல கலப்புற? கல்யாணத்தப்ப எங்க அப்பா கொடுத்த ஜமக்காலம் அப்படியே இருக்கு அருமையா பெட்டியில.
ஏமா, ஆளு நல்ல வாட்ட சாட்டமா கொத்தமல்லி கட்டு மீசையோட இருக்காரு. அப்ப உங்க பேர் என்ன சொல்லுங்க?
சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. காலையில வந்திருக்கிறேன், வெறுங்கையோட அனுப்புறீங்க.
மறுபடியும் வாங்க, பணத்தை கொடுத்துடுறேன். ம்.